இப்போ அல்ல, 45 ஆண்டுகளுக்கு முன்பே உலக நாயகன் கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் rajinikanth உம் ஒரு முடிவை எடுத்தார்கள். அதன்படிதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் ரஜினியும் கமலும் மீண்டும் சேர்ந்து நடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப காலத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth உம் உலக நாயகன் கமல்ஹாசனும் சேர்ந்து நடித்தார்கள். இருவருக்குமே ஒரே குரு, அவர்தான் கே பாலச்சந்தர். ஆனால் தற்போது எல்லாம் ரஜினியையும் கமலையும் ஒரே படத்தில் பார்க்க முடிவதில்லை. இருவரும் மீண்டும் சேர்ந்து படம் பண்ண வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். படத்தில் தான் சேர்ந்து பார்க்க முடியவில்லை என்றாலும் ஏதாவது நிகழ்ச்சிக்கு ரஜினியும் கமல்ஹாசனும் சேர்ந்து வந்தால் ரசிகர்கள் குஷியாகி விடுகிறார்கள். இரண்டு ஹீரோ சப்ஜெக்ட் படங்களில் நடித்து வந்த ரஜினியை சோலோ ஹீரோ கதைகளை நடிக்க சொல்லி அவரின் ரூட்டை மாற்றியதே கமல் தான். இதை ரஜினி பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார். ரஜினி நடிக்க வந்த போதே கமல் பெரிய ஸ்டார், கமல் போன்று அதிக சம்பளம் வாங்க வேண்டும், ஸ்டாராக வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ரஜினி. ஆனால் தற்போதோ கமலை விட அதிக சம்பளம் வாங்கிக் கொண்டிருக்கிறார் சூப்பர் ஸ்டார். கமலும் ரஜினியும் கெரியரில் இமாலய வெற்றி பெற்ற போதிலும் இருவருக்கும் இடையே பொறாமையே இல்லை. மேலும் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசியது இல்லை. சொல்ல போனால் கமலின் வளர்ச்சியை பார்த்து ரஜினியும் அவரின் வளர்ச்சியை பார்த்து உலக நாயகனும் சந்தோஷப்படத்தான் செய்கிறார்கள். இந்நிலையில் ரஜினியுடனான நட்பு பற்றி கமல் தற்போது கூறியிருப்பதாவது, நானும் ரஜினியும் சேர்ந்து ஏற்கனவே நிறைய படங்களில் நடித்திருக்கிறோம். நாங்கள் போட்டியாளர்கள் இல்லை. எங்களுக்கு ஒரே குரு. எங்களின் பாதை வேறு. எங்களுக்கு இடையே பொறாமை இல்லை. ஒருவரை பற்றி மற்றொருவர் ஒரு மாதிரியாக கமெண்ட் அடிப்பது இல்லை. நாங்கள் 20களில் இருந்த போதே இந்த முடிவை எடுத்தோம் என்றார். சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்திருக்கும் இந்தியன் 2 படம் வரும் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதையடுத்து படத்தின் விளம்பர நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார் கமல். மேலும் பேட்டிகளும் அளிக்கிறார். பல ஆண்டுகள் கழித்து இந்தியன் தாத்தாவை மீண்டும் பார்க்கும் ஆவலில் இருக்கிறார்கள் ரசிகர்கள். இந்நிலையில் அட்லியின் இயக்கத்தில் சல்மான் கான் நடிப்பதாக இருந்த திரைப்படத்தில் கமல் இணைந்திருப்பதாக தகவல் வந்துள்ளது. அட்லி, ரஜினி, சல்மான் கான் என மிரட்டலான காம்போவில் இப்படம் உருவாக இருப்பதாக வந்த தகவல் ரசிகர்களை உச்சகட்ட எதிர்பார்ப்பில் ஆழ்த்தியது. ஆனால் இத்தகவலில் உண்மை இல்லை என்றும் இதெல்லாம் வெறும் வதந்திதான் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் அட்லி மற்றும் சல்மான் கான் இணைவது உறுதியான நிலையில் அப்படத்தில் நடிக்கப் போகும் தமிழ் நடிகர் யார் என்ற கேள்விதான் கோலிவுட் வட்டாரத்தில் இருந்து வருகின்றது. இதைத் தொடர்ந்து தற்போது ஒரு தகவல் இணையத்தில் தீயாய் பரவி வருகின்றது. ஆனால் இத்தகவல் உண்மையா இல்லையா என்பது தெரியவில்லை என்றாலும் இத்தகவல் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ரஜினி நடிப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது ரஜினிக்கு பதிலாக கமல் அட்லியின் இயக்கத்தில் நடிக்கப் போகிறார் என தகவல் வந்துள்ளது. கமல் மற்றும் சல்மான் கான் இணைந்து நடிக்க அட்லி இப்படத்தை இயக்கப் போகின்றார் என்றும் சன் பிக்சர்ஸ் அப்படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகின்றது. ஆனால் இத்தகவல் வதந்தியா இல்லை உண்மையா என்பது தெரியவில்லை. உண்மையாக இருந்தால் அது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.